ஊழலின் ஊற்றுக்கண் திமுக ஆட்சியில் ப்ளீச்சிங் பவுடருக்கு வழி இல்லையா என பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மும்முடு சாத்தான் கிராமத்தில் குடியரசு தின விழாவையொட்டி மாவட்ட ஆட்சியர் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். இதனால் சாலையோரங்களில் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு பொடியை கொட்டியுள்ளனர். அதிகாரியிடம் விளக்கம் கேட்டபோது பொறுப்பில்லாமல் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். மக்கள் நலத்திட்டங்களை நடத்த நிதி பற்றாக்குறை என பல்லிழிக்கும் திமுக ஆட்சியில் ப்ளீச்சிங் பவுடருக்கும் வழி இல்லையா என அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
ஏக்கா, கலெக்டர் வர்றாரே, இதுக்கு கூட பொடி வாங்கி போட மாட்டீங்களா? இதுக்கும் சுண்ணாம்பு தான் போடணுமா? இதுலையுமா இப்படி பண்ணுவிய? கலெக்டர் வர்றாரு, ப்ளீச்சிங் பவுட்ரு போடுறதுக்கு பதிலாக சுண்ணாம்பு எதுக்கு சார் போடுறீங்க?
சுண்ணாம்பா?
ஆ,
சுண்ணாம்பு நல்லது தானே?
சுண்ணாம்பு நல்லது, இதுவே நல்ல பதில் சார்.
ஆ, இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன் நிமிஷம். இந்த டேட், இன்னைக்கு டேட் என்ன? 26.
இல்லாத ஆ.
ம், தம்பி இந்த இரு, இந்த வரேன்.